And Gomati, can you please come on stage? And the cast and crew, let's begin.
Hi, இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ஒரு செகண்ட் வீக் ஓட முடியாது ரொம்ப ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இந்த படத்துக்காக உங்களோட சப்போர்ட் தந்து இன்னை வரைக்கும் தந்ததுக்காக ஸ்பெஷல் thanks கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட சக்ஸஸ்க்கு நிறைய பேர் காரணம் இருக்கிறாங்க. மீனா மேம் ஆல்சோ thanks. So எங்களோட டீம் இந்த படம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், அவங்களாம் எடிட்லாம் பயங்கர பிஸி. ஏன்னா அந்த படம் பண்ணும்போது அவர் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தார். ஆஃப்டர் இந்த படத்துக்கு பிறகு அவர் வந்து இப்போ இந்த கோட்டுக்கோழி, சபாநாயகன் அதில் பிஸி ஆகிட்டார். அதுக்கு இடையில ப்ரொமோஷன்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ஹாரிஸ் 5.1 மிக்சிங் அவரும் ரொம்ப பிஸியாக இருந்தார். அவரும் இந்த படத்துக்கு அன்னைக்கு இந்த டைமில் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தாலும் இப்போ பிஸி ஆகிட்டாங்க. கோபி சுதா இருக்கட்டும், சுதாகராக இருக்கட்டும், ஸோ எல்லாமே மூவியில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டு யாருமே ப்ரொமோஷனுக்கு இல்லைன்னா கூட இந்த படத்தை போய் மீடியா பீப்புள் நீங்கள் போய் சேர்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. So இந்த ஒன்ஸ் அண்ட் அடுத்து டேரக்டருக்கு நான் கொடுக்குறேன், அவர் தான் சொல்லணும்னா.
இல்லை, ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல. அதுவும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது வந்து செகண்ட் வீக் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னென்ன தேட்டர்லாம் போட்டாங்களோ அது அப்படியே ரீட்டைன் ஆகி ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். அண்ட் வாழ்த்துக்கள் ரமேஷ் உங்களுக்கு, அண்ட் சத்யா ப்ரோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு எங்கேஜிங்கான ஒரு ஃபிலிம், ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதில் வந்து எனக்கு நான் நடித்ததில் அதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பி அந்த படத்தில் வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு சொல்லி. ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் ரிலீசஸ் எனக்கு இருந்தது. அதில் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் எனக்கு. இது வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தை நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களுக்காக இன்றைக்கி செகண்ட் வீக்கில் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற லெவலுக்கு வந்ததுக்கு நீங்கள் தான் காரணம். ரொம்ப thanks. And முக்கியமாக ஒரு ஹிப்ஹாப் தமிழாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் இங்கே மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். ஸோ ஜீவாக்கும் ஆதினாக்கும் ரொம்ப thanks. And Ramesh, Erumasaani team, இவங்க எனக்கு நட்பே துணையில் நாங்கள் ஒர்க் பண்ணுற டைம்லேருந்தே எனக்கு தெரியும். ஸோ அப்படி தான் இந்த படத்துக்குள்ளே நான் வந்தேன். ஸோ ரொம்ப thanks. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நன்றி, thanks.
வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மிகவும் வணக்கம். இந்த படம் ரெண்டாவது வாரம் ஓடுறதுனால மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மற்றபடி இந்த படம் இன்னும் வெற்றி படமாக அமைகிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் பீப்புளுக்கு பெரிய thanks சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள். ஏன்னா ப்ரொமோஷன்ஸாக நாங்கள் பண்ணதை விட நீங்கள் கொண்டு போய் நிறைய பேர்கிட்ட சேர்த்துருக்கீங்க. அதோட ரிசல்ட் தான் இந்த செகண்ட் வீக் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப நல்லா ரிசீவ் ஆயிருக்குன்றது சந்தோஷமாக இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுதான் முதல் வாய்ப்பு. அதுக்காக நான் அந்த டீமுக்கே வந்து கடமைப்பட்டிருக்கேன். எஸ்பெஷலி ரமேஷ் அண்ணா, அவர் தான் வந்து என்னை ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எடிட்டிங் தெரியும்னு என்னோட டேலண்ட் மேலே ட்ரஸ்ட் பண்ணி என்னை ஒரு எடிட்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சாரு. ஸோ தான் thank you.
வணக்கம். பத்திரிகை பெற்ற அனைவருக்கும் வணக்கம். ஒரு புது டேரக்டருக்கு சத்யா சார் வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் நல்லா எடுக்கும்போதே காமெடியாக தான் ஒர்க் பண்ணோம், சீரியஸாக ஒர்க் பண்ணவே இல்லை. ப்ரொடியூசர் வந்து கூட எங்களோட தான் இருந்தார் சத்யா சார். டேரக்டர் ரமேஷே ரொம்ப சின்ன பையன். நானே சந்தேகப்பட்டேன், இவனை வச்சு இவ்வளோ ஒரு படம் பண்ணுறாங்களா ஆர்டிஸ்ட்டை வச்சுன்னு. உண்மையில் எடுக்கும்போதே புரிஞ்சுக்கணும், ஒரு 5 நாள் ஷூட்டிங்கில் தெரிஞ்சுக்கணும் ஒரு வேலைக்காரன் அப்படின்னு. அதேமாதிரி சத்யராஜ் சார், இவர் நம்ம சத்யா சார் எங்கள் கூட சேர்ந்து ரொம்ப இன்வால்வாக அவர் வச்சு எடுக்கல கூட பரவாயில்லன்னு உட்காந்துருப்பார். அவருக்கு ஷார்ட் வரும்போது வந்தால் போகிறோன்னு இருப்பார். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவார். அதுக்கு சலிப்பு தன்மை இல்லாமல் இந்த படத்தை நல்ல முறையாக வெற்றி படமாக கொடுத்துருக்காரு. எங்களுக்கும் சந்தோஷம். எனக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. இவ்வளோ புதுமுகம் நடுவில் நான் என்ன சீனியராக இருந்தாலும் என்னை தேடி கண்டுபிடிச்சி எனக்கு இது ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததுக்கு ஓடவும் முடியாது ஒளிய முடியாதுன்ற மாதிரி இந்த படத்தில் ஒரு சிறப்பாக கொடுத்தாரு. நான் எங்கேயும் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை, சினிமாக்குள்ளே நடுவு தான் இருக்கேன். எனக்கு எப்படியும் இந்த படத்து மூலிமா நிறைய ஃபோன்கள் வந்துட்டு தான் இருக்குது. நான் பிஸியாக இருன்ற நம்பிக்கை எனக்கு ஒரு செகண்ட் ஷிஃப்ட்டு இந்த படம். ஏன்னா ஓட முடியல ஒளிய முடியல, நடுவில் சினிமாலே இருக்கேன். இதுக்கு சத்யா சாரும் ஒரு காரணம், டைரக்டர் தம்பி அவரும் ஒரு எனக்கு காரணம். ரொம்ப thanks.
இந்த டீமில் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். கார்த்தி என்னோட நண்பர், பீச்சாங்கையில் அந்த பையன் ஹீரோவாக பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு நானும் அவர் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதுக்கு பிறகு ஒரு 3-4 படம் அவர் ஹீரோவாக பண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் 2-3 படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாரு. படமே வந்து ரொம்ப காமெடியாக இருந்தாலும் அவரோட போர்ஷன் மட்டும் சீரியஸாக இருக்கும். ஸோ அதனால் அவருக்கு ரொம்ப thanks நான் கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு இந்த மேடை எனக்கு ஒரு தருணமாக இருக்குது. ரொம்ப thanks Karthi.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் சக்ஸஸ் மீட்டிங் ஒரு ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட் டைம் ஏறி இருக்குது. ஸோ இந்த டீமுக்கும் ப்ளஸ் ப்ரெஸ் மீடியா உங்களுக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிவிஆர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள். நான் நார்மலாக நம்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சினிமா வந்து சிங்கிள் மேன் கேம் கிடையாது, it's a team game. So இந்த சக்ஸஸ்க்கு ரீசன் வந்து டீம் தான். ஸோ இந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து மனோகர் அண்ணன் மாதிரி பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்காக ரொம்ப நாள் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி ரொம்ப ஜாலியாக பண்ண படம். என்னடா ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. நல்ல ரெஸ்பான்ஸ் தேட்டரில் எல்லோரும் சிரிக்கிறப்போ சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் சத்யமூர்த்தி சார், ரமேஷ் வெங்கட், ஆஷிக் அதான் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும், இப்போ முக்கியமாக நடித்த கோபி சுதாகர் பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பண்ண படம். எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you, thank you.
வாரம் ஓடி இருக்கப்ப இப்போ Success Meet வச்சுருக்கீங்க. படம் வந்து நல்லா ரீச் ஆயிருக்கா? அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க டேரக்டராக நீங்கள்?
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க ப்ரெஸ் ஊடகங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நாங்கள் கடைசி 10 டேஸில் உங்களை வந்து மூணாவது வாட்டி கூப்பிட்றோம்னு நினைக்கிறேன். ஸோ thank you. நாங்கள் கூப்பிட்டப்போ வந்திருக்கீங்க, thank you. So ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல ரெஸ்பான்ஸும் ரிசீவிங்கும் இருந்தது. ஆடியன்ஸ் கிட்டேயும் சரி, எல்லாமே சரி. எல்லாருமே வந்து ஒன் வீக் ரன் எப்படியாவது நம்ம புஷ் பண்ணி பண்ணிடணும் அப்படின்றது தான் எங்களோட பெரிய ஃபஸ்ட்டு கோலாக இருந்தது. அப்புறம் திடீர்னு செகண்ட் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது நேற்றுக்கே தான் தெரிஞ்சுது. ஸோ அதுவே நாங்கள் ஒரு பெரிய வின்னாக தான் பார்க்குறோம். ஏன்னா because இந்த படம் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு 6 இயர்ஸ் பேக்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். காப்பி ரெடியாக 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அது அப்படியே இருந்தது. எல்லாரும் இது ரிலீஸ் ஆகுமான்ற கேள்வி தான் இருக்கும். நாங்கள் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இது ரிலீஸ் ஆகுதான்னு தான் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ரிலீஸ் ஆனதே நாங்கள் பெரிய வின்னாக தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் மித்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு வராங்க. அதுவும் வந்து ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் உள்ளே வராங்கன்றதே நாங்கள் விஷயமாக தான் பார்க்குறோம்.
சின்ன தேட்டர்களுக்கெலாம் படம், சின்ன படங்களுக்கு வந்துட்டு தேட்டர் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நிறையா வந்துட்டு அதுதான் மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த நிலைமையில இப்படி நீங்கள் ஒரு சின்ன படமாக எடுத்திருக்கீங்க, அந்த தேட்டர் கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா? அதை வந்து பிவிஆர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வேறு. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க சார்?
அதான் இப்போ சின்ன படமாக தான் நம்ம படமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எல்லாமே எங்களுக்கு ஸ்டார்டிங் சின்ன சின்ன ஸ்க்ரீன்ஸாக குட்டி குட்டியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஸ்க்ரீன்ஸில் வந்து decent number of head counts, footfalls இருந்ததுன்றனால அதிகம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்க படத்தில் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கே ஒரு தேட்டரே வந்து இப்போ ஸ்க்ரீன் பண்ணலை. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து Success Meet வச்சுருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உண்மையிலேயே அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கா? அதோட நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க, எவ்வளோ இதாக இருக்குது இப்போ வரைக்கும், அதெல்லாம் ஏதாவது தகவல் சொல்கிறீங்களா?
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ இந்த நம்பர்ஸ் இந்த விஷயம்லாம் தாண்டி நாங்கள் சொன்னது வந்து அதான் இந்த டீமாக வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறோம்ல, இதில் 6 வருஷம் இதில் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம். நாங்கள் பண்ணும்போது 21, நான் அந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு 20 முடிஞ்சு 21 எனக்கு வயசு. ஸோ இப்போ எனக்கு 26 27 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி இந்த படம் வந்ததே நாங்கள் வந்து பெரிய விஷயமா தான் பார்க்குறோம். அதையும் நாங்கள் வின்னாக தான் பார்க்குறோம். அது வந்து இந்த ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மீட் ஆக்சுவலாக.
இல்லை சார், இந்த கொஸ்டினுக்கு வந்து என்ன அஸ்யூஸ்வலாக இந்த படத்தில் ஒன் ஆஃப் the producer நான் பதில் சொல்கிறேன். இப்போ ஒரு 5 க்ரோஸ் போடுறவங்களுக்கு ஒரு 50 லேக்ஸ் வந்தால் அது சக்ஸஸ். இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு போட்ட பைசா வந்ததுனால அதை நாங்கள் சக்ஸஸாக ஃபீல் பண்ணுறோம்.
அது சந்தோஷம்.
Thank you.
Sir, release பண்ணுறப்ப எத்தனை ஸ்க்ரீனில் போட்டிங்க? இப்போ எத்தனை ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு சார்?
சார், ரிலீஸ் பண்ணுறப்போ 113, 113, 100 ஸ்க்ரீன் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஏன்னா எல்லாமே மல்டிப்ளெக்ஸ் மால் தான் அந்த படம் பிளான் பண்ணோம். சிங்கிள் ஸ்க்ரீனில் கண்டிப்பாக பிளான் பண்ணல. ஸோ இப்போ வந்து 83 ஸ்க்ரீனில் நாங்கள் இன்னைக்கு நேற்று கியூப்ல அவங்க பேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க வீட்டில். ஸோ 83 ஸ்க்ரீனில் போகிறது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஸோ ப்ரொடியூசராக போட்ட காசு எங்களுக்கு கிடைக்குது, அது பட்ஜெட் வந்து என்னன்னு சொல்லிட்டு அதை நாம சொல்ல முடியாது, ரிவீல் பண்ண முடியாது. ஏன்னா அது திருப்பி இப்போ அமேசானில் முதல்ல அந்த படம் வந்து கம்மிங் வீக்லேருந்து வருது. ஸோ எங்களுக்கு அதுவே ஒரு ஹாப்பி தான். கூப்பிட்டு கேரளா ரைட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ப்ரொடியூசராக நாங்கள் அதுக்கு thanks சொல்லணும் கண்டிப்பாக. செகண்ட் வீக் ரன்னிங் மட்டும் இல்லாமல் போட்ட காசு எங்களுக்கு வந்ததுனால தான் இந்த சக்ஸஸை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு thanks சொல்லணும். அதுக்கு இது ஒரு மேடை, ஒரு தருணம். Thank you.
சார்கிட்ட கொடுங்க மைக்கு. சார் எங்கே சார் ரொம்ப நாள் பார்க்கவே முடியல.
மல்டிபிள்
ஆமாம் சார், எங்கேயுமே ஓடல, எங்கேயும் ஒளியில, சினிமாவில் தான் இருக்கேன்.
என்ன சார், எங்கே சார்? ஆ
இந்த படம் எனக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
ஓகே ஓகே,
நினச்சி கூட பார்க்க முடியாது. நானே வந்து என்னடா ரொம்ப நாள் ஆச்சே, போஸ்டெல்லாம் ஒட்டினாங்க. என் போஸ்ட் தான் மெயினாக ஒட்டியிருந்தாங்க. போன ரிலீஸுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் எந்த மெயினாக ஒட்டி மேலெல்லாம் போட்டிருந்தாங்க.
பார்த்தோம்.
நான் அப்பயே சந்தோஷப்பட்டேன் இந்த படம் வருதுன்னு. ரொம்ப கேப் ஆனோன்னா நானே ரொம்ப சந்தேகப்பட்டேன், என்னடா ஒன்றும் காணுமே, தரமான படம். ஏன்னா நான் சோலோவாக வர இதில் என்னை மெயின் பண்ணி கும்பல் இல்லாமல் இருந்தால் கூட நான் எனக்கு ஒரு தனி ஷார்ட்டு, தனி க்ளோஸ்அப்பு எல்லாம் தனியாக வச்சு நான் மனசுக்குள்ள நினச்சிட்டேன், நம்ம சோலோவாக ஒரு காமெடின்னு வரப்போகிறோம் அப்படின்னு.
வேறு என்ன படங்கள் சார் போயிட்டுருக்கு இப்போ? எதுவும் ஃபியூச்சர் படங்கள்?
இப்போ போட்டுன்ற படம் யோகி பாபு கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஆ சரி சார், போயிட்டுருக்கு.
எதோ படம் பேர் தெரியாமல் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன்.
Super sir, super.
ஆமாம்.
அந்த கோபி சுதாகர் என்ன காரணத்துக்காக வரல சார்?
சரி சார்.
டீம் இன்டர்வியூலே வரல, இதுலேயே வரல, ப்ரெஸ் மீட்லேயே வரல. ஷூட்டிங் ப்ராசஸா இல்லை பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்களா?
இல்லை இல்லை, அது இன்னும் அவங்களோட டச்சில் தான் இருக்கும். ப்ரொமோஷன்ஸ்லாம் அவங்க அப்பப்போ அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக வேறு ஒரு அவங்க ஓனாவுமே இப்போ இன்னொரு படம் ஏதோ பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வெப் சீரிஸ் ஏதோ ஷூட்டிங்னு சொன்னாங்க. ஸோ வருத்தம்லாம் இல்லை, இருந்திருந்தா நல்லாயிருக்கும்.
அந்த வருத்தம் இருக்கா?
ஏன்னா இப்போ இங்கே எல்லாரும் இருக்கோம், இந்த சக்ஸஸ் மீட்டில் அவங்களுமே இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணியிருந்தா எங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். வருத்தம்லாம் இல்லை, ஸ்டில் நாங்கள் எல்லாம் ஒரே டீம் தான் இப்போ வரைக்குமே. அப்படி வருத்தம்னா இதுக்கப்புறம் நம்ம எங்கேயுமே அவங்க மென்ஷன் அப்படிலாம் கிடையாது. எதுவுமே வருத்தங்களுக்காகலாம் இங்கே எதுவுமே இடமே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே டீமாக ஸ்டார்ட் பண்ண படம், அவங்களுக்கும் இதான் ஃபஸ்ட்டு படம்ன்றப்போ அவங்க இன்னும் டச்சில் தான் இருக்காங்க. ஸோ
அவங்க வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அந்த மூவியை பற்றி பேசினா இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்திருப்பாங்க.
இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ண வந்து 15 தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ 15 அன்னைக்கு எல்லாமே ப்ரொமோஷனுக்கு அவைலபிளாக தான் இருந்தாங்க.
ஸோ நம்ம பிவிஆர் மேனாம தான் சொன்னாங்க, 15th பண்ணால் உங்களுக்கு ரன் பண்ணுறது கஷ்டம், அடுத்த வாரம் படம் வருது, நீங்கள் 29th நல்ல டேட் கொடுத்ததே அவங்க தான். ஸோ அதனால தான் அவங்களுக்கு ஒரு நான் thanks சொன்னேன். ஸோ 29th வந்ததுனால தான் எங்கள் படம் செகண்ட் வீக் கண்டினியூ ஆகுது. ஸோ இதுதான் ரீசன். அது எல்லாமே 15th plan பண்ணதுனால தான் அவங்க 15th base பண்ணி ப்ரொமோஷன் இருந்தாங்க. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, 15th பிறகு நாங்கள் பெங்களூர் ஒரு படத்துக்கு போகிறோன்னு ஒரு 2-3 பேர் சொன்னாங்க. கோபி சுதாகரா இருக்கட்டும், விஜய் அவங்களா இருக்கட்டும். ஸோ இதுதான் பிளான்.
ஒரு சில ஸ்க்ரீனிங்கில் வந்து மல்டிபிள் ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். பிவிஆர் மாதிரி மல்டிபிள் ஸ்க்ரீனில் வந்து ஸ்டார் காஸ்ட் இல்லாத மூவியை வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டுக்கிறாங்க, 10 பேராக வராங்க, அதனால் வேஸ்ட்டுன்னு ஒரு சில பேர் வந்து ஒரு சில தேட்டர்ஸ் ஓனரும் சொல்கிறாங்க, ஒரு சில தேட்டரில் ஒர்க் பண்ணவங்க சொல்கிறாங்க. ஸோ பிவிஆரோட சப்போர்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதான் இப்போ மீனா மேம்க்கு நான் சரி இதுக்கப்புறம் நான் பேசும்போது thanks சொல்லலாம்னு சொல்லி நீங்கள் கேட்டனால ஸோ ரொம்ப thank you ma'am. So first of all இந்த மாதிரி ஒரு சின்ன படத்துக்கு வந்து எல்லாருக்குமே இந்த நம்ம ரெமோ படத்தில் சொல்கிற மாதிரியே சத்தியம் தேட்டரில் ஒரு பேனர் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். எங்கள் படத்துக்கு அது வந்து நடந்தது. எங்கள் ப்ரொடியூசருக்கும் மீனா மேமுக்கு தான் அதுக்கு thanks சொல்லணும். ஸோ பிவிஆரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே நாங்கள் ஃபஸ்ட் டே எல்லாருமே டீமாக இங்கே தான் படம் பார்த்தோம். ரிலீஸ் ஆன அன்னைக்கு இதே ஸ்க்ரீனில் இப்போ Success Meet வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னா பிவிஆர் அவங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. அவங்களுமே படம் நல்லா போகுதுன்றனால தான் செகண்ட் வீக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
சார் மங்களமாக வந்திருக்கீங்க, சக்ஸஸ் மீட்டுக்காக மங்களமாக வந்தீங்களா இல்லாட்டி எப்படி சார்?
நான் எப்போதுமே மங்களமாக தான் இருப்பேன். சொல்லுங்க.
அதான் இந்த சக்ஸஸ் பற்றி ஃபஸ்ட்டே நான் ப்ரெஸ் மீட்டில் கேட்டேன் சார், இந்த 100 கோடி 2 நாளில் வந்து 100 கோடி சக்ஸஸ், 50 கோடி சக்ஸஸ் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு சக்ஸஸா இல்லாட்டி வந்து இது எப்பேற்பட்ட சக்ஸஸ் கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்களா கரெக்டாக இருக்கும்.
ம் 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 இல்லை, எனக்கு இந்த பணத்தை விட்டுருங்க. அதான் இது ரமேஷ் சொன்ன மாதிரி இது ரிலீஸ் ஆனாலே ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் எங்களோட இது இருந்துச்சு. பட் நாங்கள் தேட்டரில் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அது ஆடியன்ஸ் அந்த என்ஜாய் பண்ணுறது தான் எங்களுக்கு பெரிய சக்ஸஸ். ஸோ பண்ண
இன்கம்னான சக்ஸஸ் இல்லை,
அப்படி நான் சொல்லவே இல்லையே, அது நான் சொல்லக்கூடாது, அது ப்ரொடியூசர் சொல்லணும். இன்கம் நான் படத்தில் நடிக்கிறதோட சரி, எனக்கு அது அது அதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது.
அதான் அந்த இது.
ஸோ என்னோட சக்ஸஸ் என்னன்னா, எங்களுக்கு சக்ஸஸ் என்னன்னா ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு சக்ஸஸ். ஸோ அது எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு, அவ்வளோதான்.